ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி எட்டாம் பத்து ஐந்தாம் திருமொழி முதல் பாசுரம். இது திருக்கண்ணபுரம் பாசுரம்னு பேர். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதுக்கு ஒரு இந்த பதிகத்துக்கு ஒரு அவதாரிகை இருக்குது. தலைவனை பிரிந்த தலைவி அந்தி பொழுதில் தலைவன் வராது போக தென்றல் முதலியவற்றால் வருந்தி கூறுதல். அர்த்தம் புரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. பரகால நாயகியாக ஆழ்வார் எழுதுகிறார். பெருமான் மேல் காதல். பெருமாள் வரேன்னு சொல்லியிருக்கார் சாயங்காலம். அவருடைய காதலன் வரல. அதனால் அவன் என்னாச்சுன்னு கேட்டால் அந்தி பொழுது சாயங்காலம் ஆயிடுது. தென்றல் முதலியவற்றால் வருந்தி கூறுதல். அதாவது சந்திரன் சுடுறது, தென்றல் காற்று இவ்வளோ இவ்வளோ வருத்துறது அப்படிங்கிற இந்த கற்பனையில் இருக்கும் இந்த பாசுரங்கள்லாம். புரியுதுங்களா? பெருமாளை பற்றி இருக்கும். பாசுரத்தை பாருங்க. தந்தை காலில் விரங்கு அற வந்து தோன்றிய தோன்றல் பின் தமியேன் தன் சிந்தை போயிற்று திருவருள் அவனடை பெருமளவு இருந்தேனை அந்தி காவலன் அமுதுரு பசுங்கதிர் அவை சுட அதனோடும் மந்தமாருதம் வனமுலை தட வந்து வலி செய்வது ஒழியாதே. தந்தை காலில் விலங்கு அற வந்து தோன்றிய தோன்றல் பின் தமியேன் தன் சிந்தை போயிற்று திருவருள் அவன் இடை பெருமளவு இருந்தேனை அந்திகாவலன் அமுதுர் பசுங்கதிர் அவை சுட அதனோடும் மந்தமாருதம் மனமுலை தட வந்து வலி செய்வது ஒழியாதே. தந்தை காலில் விலங்கு அற. அர்த்தம் வருது உங்களுக்கு. வசுதேவர் தேவகி இவாளோட காலில் போட்டிருந்த விலங்கு போகும்படியாக தந்தை காலில், வசுதேவர் காலில்னு போட்டிருக்கு, பேரண்ட்ஸ் ரெண்டு பேருடைய காலிலோட விலங்கும் போயிடுது. ஏன்னா கண்ணன் வந்து இப்படி பிறக்கிறான். கந்தை காலில் விலங்கு அற வந்து தோன்றிய, வந்து அவதரித்த தோன்றல் பின், வந்து தோன்றிய தோன்றல், வந்து தோன்றிய கண்ணனுடைய, கண்ணனின் பக்கத்து, கண்ணனின் பின்னால் அவனை பற்றி என்னாச்சு? வந்து தோன்றிய தோன்றல் பின் அவனோட அவன் பின்னால் தமியேன் தன் சிந்தை போயிற்று. தமியன்னா அடியேனுடைய தன்னுடைய சிந்தை அவன் பின்னாடி போயிற்று. திருவருள் அவனிடை பெருமளவு இருந்தேனை. அட இன்னும் கொஞ்ச நாளில் எனக்கு அவனுடைய திருவருள் கிட்ட போகிறது அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அதான் அர்த்தம். திருவருள் அவனிடை பெருமளவு இருந்தேனை. ஆனால் இன்னும் கிட்டலை. போதும், முக்கியமான விஷயம், எனக்கு இன்னும் திருவருள் கிடைக்கவில்லை.
கிடைப்பதற்கான சமயம் போல் தோன்றிற்று. அந்த சமயத்தில் என்னாச்சு? அந்திகாவலன் அமுதுரு பசுங்குதிர், அந்திகாவலன் அப்படின்னு சந்திரனை சொல்கிறார். சாயங்காலத்துக்கு காவலன், அந்திகாவலன் அமுதுரு பசுங்கதிர், அதாவது சந்திரனுடைய ஒளி கிரணங்களில் ஒரு அமுத அமுதம் இருக்குது அப்படின்னு நம்மளுக்கு தான் நம்பிக்கை. அதைத்தான் சொல்கிறேன், அமுதூர் பசுங்கதிர். ஸோ சந்த பசுங்கதிர்னா சந்திரனிலிருந்து வருகின்ற ஒளி அமுதோடு சேர்ந்த அமுதை நமக்கு அளிக்கின்ற அந்த சு சந்திரனுடைய கதிர்கள் அவை என்னை சு அவை சுட, அட இந்த பெண்ணை சுடுறது, அது வருத்த சுடுறதுனா வெப்பமாக இருக்குது. அந்த சாதாரணமாக சந்திரனுடைய ஒளி குளிர்ச்சியாக இருக்கும். ஆனால் தலைவனை பிரி தலைவனை பிரிந்த காரணத்தால், தலைவன் வருவேன் என்று சொல்லி வராத காரணத்தால் நம் தலைவிக்கு பிர பல பிரகால நாய்க்கு அது வந்து சுடுறது. அதே மாதிரி அதனோடும் அது போராதுன்னு மந்தமாருதம் வனமுலை தட வந்து வலி செய்வது ஒழியாதே. அதே சமயத்தில் மந்தமாருதம் மெதுவாக வீசுகின்ற தென்றல் காற்று இருக்கே, மாருதம் தென்றல் காற்று, அது வனமுலை தட வந்து என் மார்பகத்தை தடவ வலி செய்து இன்னும் வருத்தம் ஜாஸ்தி ஆகிடுது. சந்திரனுடைய ஒளி சுடுறது, மாருதத்தினோட கார் அந்த தென்றலுடைய தென்றல் என் உடம்பை தடவும் பொழுது எனக்கு வலி செய்து செய்வது ஒழியாதே. இந்த காரியம் முடியலை. இப்போ என்னோட நிலைமை என்னன்னா, சந்திரனுடைய ஒளினால் வெப்பமுற்று இந்த மாரு மாருதத்தின் தடவலினால் எனக்கு வலி இருக்கிறது உடம்ப உடம்புல. ஏன்னா கண்ணன் இன்னும் வரவில்லை. பெருமளவு இருந்தேன் அவனுடைய அருள், ஆனால் இன்னும் கிடைக்கல. இந்த பிரிவாற்றமையின பிரியா பிரிவு ஆற்றாமையினால் எனக்கு இந்த அவசரி அந்த அசௌகரியங்கள் அப்படின்னு தலைவி சொல்லும்படியாக இருக்குது பாசுரம். புரிய வச்சுட்டேன்னு நினைக்கிறேன். பாசுரம் படிக்கலாம் ஒருத்தரம். தந்தை காலில் விலங்கு அற வந்து தோன்றிய தோன்றல் பின் தமியே என் தன் சிந்தை போயிற்று திருவருள் அவனிடை பெருமளவு இருந்தேனை அந்திகாவலன் அமுதுரு பசுங்கதிர் அவை சுட அதனோடும் மந்தமாருதம் வனமுலை தட வந்து வலி செய்வது ஒழியாதே. இந்த கஷ்டம் ஒழியாமல் இருக்குது அப்படின்னு சொல்லி முடிக்கிறார் அவர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.